ம் நாலு வாழைப்பழமும் மூன்று மாம்பழம், மற்றொரு மூன்று ஜூஸ் வீட்டை பிரிச்சில்லை, மற்றது ஒரு மைலோ பேக்கெட்டு ஜூஸ் போட போகிறோம். சரிதானே? இந்த மிக்சி கப்பெல்லாம் எடுத்து வச்சாச்சு. தண்ணி, சீனி சரியா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க என் யூடியூப் இது. சரிதானே? மற்ற முதல் ஒரு கணக்கான பெரிய விளாங்காய் உடைப்பேன். ஆனால் உடையுதில்லை, கொஞ்சம் வைரமான விளாங்காயாக கிடக்கு. ம் ம் உடைஞ்சி விட்டுது. அப்போ இதை வந்து இப்படியே வலிச்சு ஒரு கரண்டியால் இதுக்குள்ளே போடணும். அப்போ கரண்டியால் வலிச்சா அப்படியே அந்த நீட்டாக வரும் எல்லாம். சரியோ? இதை வலிச்சு போட்டுட்டு இன்னும் ஒரு விளாங்காய் கிடந்த அதையும் வலிச்சு போட்டுட்டு வேந்தந்த நாலு வாழைப்பழங்கள் உள்ளன, அதையும் போடணும். அப்போ அதுக்கு முன்னம் இதை வடிவ வலிச்சு போட்டால் சரி. ம் இதை மறக்காமல் கொஞ்சம் அதுவே லைக் பண்ணி நீங்களும் ஒரு ஆர்வம் பெறும். வேறு வேறு வீடியோ கூட என்ன போடுங்கோ. மற்றது வாழைப்பழம், இது கதலிப்பழம், கதலி. சரியோ? இதுதான் கதலி. ம் நாலு வாழைப்பழத்தையும் போட்டு ஒரு ஜூஸ் அடிப்பேன். கடையில் இருநூற்றி ஐம்பது ரூபாவாமல் ஒரு ஜூஸ். அப்போ நான் சரி சும்மா வீட்டை ட்ரை பண்ணுவேன். நாங்கள் என்ன அங்கே நம்ம இதை விட நல்ல சோக்கா கிடப்பி நமக்கு பிரச்சனை இல்லை, இது எங்களுக்கு காணும். மற்ற வீட்டை பிரிச்சு இல்லை. ம் அதனால் மூன்று ஜூஸ் வேண்டின மூன்று ஜூஸ் காணும். ஏன்டா இப்போ கொஞ்சம் பனிக்காலம் குளிர்காலம் இல்லை, அஞ்சு ஜூஸ் போட்டாலும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும்.
தம்பி ഇതിന്റെ கவனம்.
சரியோ? ஜூஸ் போட்டாச்சு. மற்றொரு மைலோ பேக்கெட் போடலாம், நல்லா இருக்கும், ஒரு வாசமாயும் இருக்கும், ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ம் ஆனால் அந்த சூப்பி போட்டு எறிகிறதுல ஒரு டேஸ்ட். அந்த யோகட்டு கண்ணாடியை சி யோகட் அந்த மூடியை துறந்து நக்கிற ஐஸ்கிரீம் மூடியை நக்கிற மாதிரி இதுவும் ஒரு சின்ன ஒரு போதை உண்டுன்னு. இது தண்ணி விட்டாச்சு. மிக்சி இல்லாட்டி கிரைண்டர் என்னன்னு சொல்கிறது, ஆ அது மற்ற இதுக்கு தான் இருக்குது மற்ற வீட்டுக்கு. இப்போ நான் அங்கே கொண்டே தான் அரைக்க வேணும். சரி, அரைக்கிறத காட்டல தெரியும் தான் என்னென்னு அரைக்கிறேன். என்ன ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, மூன்று கரண்டி, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஓகே, அஞ்சு பேருக்கு அஞ்சு கரண்டி. மற்ற அந்த புளிப்பு அதோடு இதோடு தண்ணிகளுக்கு சேர்த்து ரெண்டு கரண்டி கூட போட்டுக்கூடாது. இனிப்பு நான் பெருசாக விரும்புகிறேன் இல்லை உண்மையாக, நான் இனிப்பு இல்லாட்டிலும் குடிப்பேன். சரியோ, அரைச்சி கொண்டு வந்து விட்டேன். சரியோ, இனி இப்படியே ஊற்றலாமான்னு பார்த்தா ஊற்றல, அது ஜொக்கு ஊற்றி தான் ஊற்றணும். அது நல்லா கரைஞ்சி விட்டுது. சரியோ, ஓகே, பார்க்க நல்லா கிடக்கு.
ஆ யூகன் வா இந்த பக்கம், அப்பா இந்த பக்கம் பா. சரியோ, அப்பா பார்த்து தெரிவேன், குடிச்சு பார்த்துட்டு நல்லா கடா கொண்டு சொல்லணும். என்ன உண்மையாக சொல்லணுமா? சரியோ. ம் இந்த சரணி குடிச்சு பார்த்துட்டு சொல்லு நல்லா கடா கொண்டு.
நல்லா இருக்கு.
உண்மையாக தான் போய் சொல்லாது. அப்போ நானும் குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன், சரிதானே? நல்லா இருக்கும். ம் கொஞ்சம் கூழ் குறைவு, இனிப்பெல்லாம் சரி. விளாம்பழம் அந்த சின்ன சாது பிடிக்குது.
அப்பா
ம் குடிச்சு பார்க்க போகிறீங்களா? இந்த என்ன இது நீ சொல்லு.
புளிக்குது.
சாதவா பிடிக்குதோ? ம் கடையில் வேண்டுறண்டா இருநூற்றி ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். ம் நாலு யூஸ் சிலவெல்லாம் கழிச்சு பார்த்தாலும் சரி தொள்ளாயிரம் ரூபாய் மிச்சமா. ம்.